ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன ராசி பலன்கள் இருக்குது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதனால பெனிஃபிட் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் நமது போடக்கூடிய புதிய வீடியோக்களுடைய அப்டேட், தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரெண்டுமே நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலில் நந்தி தேவனுக்கும் சிவனுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதில் நீங்க கலந்துக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேதுவுடன் ராசி அதிபதி சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. பதினொன்று கூடிய சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் இரண்டு கூடிய சூரிய பகவானும் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இது ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கும் ஒரு யோகமான ஒரு நாள்ங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள், குறிப்பாக சோகம் தரக்கூடிய மனக்கவலைகள் எல்லாமே உங்களை விட்டு பறந்துவிடக்கூடிய ஒரு யோகமான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். உடல் நலத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் சரியாகி சிறப்பான ஒரு சீரான ஆரோக்கியமான உடலை எந்த தினம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்கள் காரிய வெற்றிகளுக்கு அது கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். மேலும் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் சிறப்பாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. காது குளிரும் நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அரசியல் இருக்கக்கூடிய சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பண் ப நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்களது உத்தியோக பணிகளில் எல்லா விதமான நன்மைகளும் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கப்பெறுவீங்க. எனவே உங்களுக்கு செல்வாக்கு கூடும், புகழ் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது வீட்டில் யாருக்காவது திருமணம் நடத்தணும், சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகள்லாம் இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். அதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதுங்க, உங்களுக்கான சக்சஸ் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். அதுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்களது காரிய வெற்றிகள் பெறுவதற்காக உங்களது நண்பர்கள் எல்லாமே உறுதுணைக்கு வருவாங்க. அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸோட உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு உங்களுக்கு செயல்படுவது உங்களுக்கு இன்னும் சந்தோஷமான வெற்றிகளை பெற்றுத்தரும் அற்புதமான ஒரு நாளுங்க. பண வருமானம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தியான ஒரு பண வருமானம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. உங்கள் மீதான பழிபாவங்கள், அவப்பெயர்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனை எல்லாமே இன்னைக்கு குறையும். புது விதமான பிளான் இன்னைக்கு உருவாக்குவீங்க. அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் தன வரவுகளும் உங்களுக்கு அப்பப்போ வந்துகிட்டே இருக்குங்க. அது உங்களுக்கு முழுமையான ஒரு திருப்தியை ஏற்படுத்தி தருவதாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் புதிதாக உருவாகுங்க. அந்த நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருங்க. உங்களுக்கான நல்ல முன்னேற்ற பாதையை உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாள். வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க தவிர்க்க வேண்டாம். உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு விதமான டல்னஸ் எல்லாமே இப்பொழுது நீங்கிவிடும். எனவே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக நிறைய பணம் உங்களால் சம்பாதிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. இந்த தினம் சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்குங்க. அதெல்லாம் புறக்கணிக்க முடியாது. இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதில் நல்ல ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் இழப்பை கூட லாபகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. உங்களுக்கான நல்ல லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்க ஒர்க்கை வந்து நீங்கள் டீம் ஒர்க்காக செய்யறது நல்லதுங்க. நீங்கள் தனித்து செய்யறதை விட ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத்தரும். அதிலும் குறிப்பாக அந்த டீம்ல இளைஞர்களை நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு பழைய ரொமான்ஸ் உணர்வுகள் மீண்டும் ஞாபகத்துக்கு வந்து உங்க காதல் வாழ்க்கை இனிமையாக மாற்றக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இன்றைய தினம் தித்திக்கும் காதல் வாழ்க்கை நீங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கிறதுனால காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. மேலும் குடும்பத்தோடு நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்ககிட்ட வந்து சில கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாக்கி விடுங்க. குடும்பத்துக்கே நேரம் கொடுக்கல அப்படின்னா. அதனால டைம் நீங்க வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணி நீங்க வேலைகளை கரெக்டாக முடிச்சுட்டு உங்க குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்குனீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக நீங்க வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரம் கொடுப்பது பற்றி அட்லீஸ்ட் நீங்க யோசிக்கவாது வேணுங்க. சின்ன சின்ன வேலைகள் கடைசி நேரத்தில் கூட வருங்க. ஆனால் அதுக்கு நீங்க தகுந்த ஒரு பிளானை வச்சு நீங்க சிறப்பாக உங்க வேலைகளை முடிக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல ஒரு இனிமையான தகவல் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. நீங்கள் வந்து சிறந்த எதிர்காலத்திற்காக கண்டிப்பாக திட்டமிடலாம். உங்க வாழ்க்கை துணையுடன் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி உங்களுடைய எதிர்காலத்திற்கு குறித்து நிறைய பிளான்களை உருவாக்கி கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பிரகாசமான எதிர்காலத்தை திட்டமிட இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த முடியும். ஸோ அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். பண வரவுகள் உண்டு, திருப்தியான பண வரவுகள் உண்டு. அதனால கடன் பிரச்சனை ஓரளவு கண்ட்ரோல் வரும். உங்களுக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சீராகும். திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு நீங்க நேரமளவுடன் செயல்பட்டு உங்க வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு நீங்கள் குடும்பத்தோட உங்க மனக்குறந்த காதலரோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்ங்க. யோகமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கடன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அட்லீஸ்ட் கடன் தொடர்பான பிரச்சனைகளும் ஓரளவு கண்ட்ரோல் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள். உங்க மேலே விழுந்த பழிப்பாவங்கள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பிரச்சனைகள் குறையும். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இறை வழிபாடுகள் குறித்த எண்ணங்கள் மனதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. புதிய பிளான் நிறைய இன்னைக்கு உருவாக்கலாம். அதன் மூலமாக நல்ல வெற்றிகள் உண்டுங்க. அந்த மாதிரி இயல்பாகவே நிறைய புதிய விதமான திட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கிறது. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில ரொம்ப மன திருப்தியை ஏற்படுத்தி தருங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், ஒரு திருப்தியான நிறைந்த நாள் இன்றைய தினம். மனதில் வந்து சந்தோஷம் கூடும். ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டல்னஸான சூழ்நிலையெல்லாம் விலகி வியாபாரத்துல வந்து நீங்க சுறுசுறுப்பான ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். உங்க செயல்பாடுகளிலும் வேகம் கூடுங்க. மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி விடக்கூடிய வகையில உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் நீங்கிவிடும். இன்றைய தினம் ரொம்ப வெகு வேகமாக உங்க காரியங்களை முடிப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மந்தத்தன்மை எல்லாமே இப்பொழுது நீங்கி விடுங்க. அது உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை, நல்ல ஒரு பண வரவுகளை வந்து ஏற்படுத்தி தரும். எனவே தனம் நிறைந்த நாள் இன்றைய தினம். காரியங்கள் துரிதமாக நடைபெறக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.